Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது Tamil voice டாட் காம் வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் ஜிம் செல்லாமலேயே தொங்கும் தொப்பையை கரைக்க உதவும் சில இயற்கை வழிகள். உடலில் உள்ள கொழுப்புகள் ஆற்றலாக பயன்படுத்தாமல் இருந்தால் அது வயிற்றில் தங்கி பானை போன்ற தொப்பையை உருவாக்கிவிடும். உடலில் பயன்படுத்தாமல் இருக்கும் கொழுப்புகள் அடிவயிறு, தொடை, கைகளில்தான் தேங்கும். இதில் அடிவயிற்றில் தேங்கும் கொழுப்புகளை கரைப்பது என்பது அவ்வளவு எளிதான காரியமல்ல. இருப்பினும் உணவு கட்டுப்பாடு மற்றும் ஆரோக்கியமான சில பழக்க வழக்கங்களை கொண்டிருப்பதன் மூலம் ஜிம் செல்லாமலேயே உடலின் மூலை முடுக்குகளில் தேங்கும் கொழுப்புகளை விரைவில் கரைக்கலாம். சரி, இப்போது ஜிம் செல்லாமலேயே தொங்கும் தொப்பையை கரைக்க பின்பற்ற வேண்டிய சில பழக்கங்கள் குறித்து கூறுகின்றோம்.
Tamil voice dot com.
எலுமிச்சை நீர். எலுமிச்சை சாற்றினை ஒரு கப் வெதுவெதுப்பான நீரில் கலந்து சிறிது தேன் சேர்த்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். இதனால் உடலில் மெட்டபாலிசம் தூண்டப்பட்டு ஆங்காங்கு தேங்கியுள்ள கொழுப்பு செல்கள் கரைக்கப்படும்.
Tamil voice dot com.
இறைச்சிக்கு பதிலாக சோயா. விலங்கு புரோட்டீனுக்கு பதிலாக சோயா புரோட்டீனை தினமும் இருபத்தி ஐந்து கிராம் சாப்பிட்டால் இரத்த கொலஸ்ட்ரால் அளவு குறையும். அதிலும் சோயா பால், சோயா சீஸ் அல்லது சோயா தயிர் போன்றவற்றை தினமும் உணவில் சேர்த்து வந்தால் உடல் எடையில் மாற்றத்தை காணலாம். காரமான உணவுகள். உண்ணும் உணவுகளில் காரத்தை சற்று அதிகரித்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக குடமிளகாயை பொரியல் போன்று செய்து சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள மெட்டபாலிசம் அதிகரித்து அடிவயிற்றில் உள்ள கொழுப்புகள் கரைக்கப்படும்.
Tamil voice dot com.
ஏலக்காய். ஏலக்காயும் உடலில் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும். மேலும் அதிலுள்ள காரத்தன்மை கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து கொழுப்பு செல்களையும் கரைக்கும். எனவே தினமும் மூன்று கிராம் ஏலக்காய் பொடியை உணவில் சேர்த்து வாருங்கள்.
Tamil voice dot com.
Apple cider vinegar. எலுமிச்சை யூசி போன்றே தினமும் உணவு உண்பதற்கு முன் ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் சிறிது ஆப்பிள் சீடர் வினிகரை சேர்த்து கலந்து குடித்தால் செரிமானம் மேம்படும், பசியின்மை குறையும் மற்றும் கொழுப்புகளின் தேக்கம் குறையும். வேண்டுமானால் சலட் சாப்பிடும்போது அத்துடன் சிறிது ஆப்பிள் சீடர் வினிகரை சேர்த்துக் கொள்ளுங்கள். அதனாலும் நல்ல பலன் கிடைக்கும்.
கறிவேப்பிள்ளை. கறிவேப்பிள்ளை இரத்த கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கும். எனவே கறிவேப்பிள்ளையை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் சிறிது சாப்பிடுங்கள்.
Tamil voice dot com.
Ashwagandha. Ashwagandha ஒரு ஆயுர்வேத நிவாரணி. இது உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும். உடல் பருமனுடன் தொடர்புடைய அலர்ஜியை குறைக்கும். மன அழுத்தம், சோர்வு போன்றவற்றையும் குறைக்கும். அதற்கு அஸ்வகந்தா இலை அல்லது வேரை நீரில் சேர்த்து கொதிக்க வைத்து குடிக்க வேண்டும். இல்லாவிட்டால் அதன் பொடியை நீரில் கலந்து குடிக்க வேண்டும்.
Tamil voice dot com.
வெந்தயம். வெந்தயம் கல்லீரல் கொழுப்புகளின் தேக்கத்தை தடுக்கும். அதற்கு வெந்தயத்தை இரவில் படுக்கும் முன் நீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்நீருடன் வெந்தயத்தை உட்கொள்ள வேண்டும். இதனால் நல்ல பலன் கிடைக்கும். இன்றைய tamil voice டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் ஜிம் செல்லாமலேயே தொங்கும் தொப்பையை குறைக்க உதவும் சில இயற்கை வழிகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.